காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின்அனுக்கிரஹம் நிகழ்ச்சியிலே கடந்த 2 நாட்களாக தானம் அப்படிங்கிற தலைப்பை ஒட்டி பெரியவருடைய கருத்துக்களை நாம் சிந்தித்து வருகிறோம். முதல் நாளில் தானம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத இன்றைய காலநிலையிலே இருந்து கொண்டு இன்றைய காலத்தினுடைய சிந்தனைகளுக்கு ஏற்ப அதை பற்றி விரிவாக பார்த்தோம். நேற்று தானங்கள் எத்தனை வகை, அவைகளிலே இருக்கக்கூடிய நுட்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பாக கன்னிகா தானத்தை பற்றியும் அன்னதானத்தை பற்றியும் நிதானத்தை பற்றியும் நாம் சற்று விரிவாகவே பார்த்தோம். இன்றைக்கு அந்த சப்த தானம் எனப்படுகிற 7 தானங்கள் இருக்கிறதல்லவா, அந்த 7 தானங்கள், அந்த 7 தானங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்படி பெரிய பங்காற்றுகிறது, அவன் வாழ்க்கையை எப்படி மாற்றுகிறது, அதற்கு அந்த ஆற்றல் எப்படி வந்தது அப்படிங்கிறதையெல்லாம் நாம் மிக விரிவாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே பெரியவர் அவர்கள் ஒரு கருத்தை மிக உறுதிப்பட வலியுறுத்துகிறார். யாராக இருந்தாலும் சரி, எந்த மதத்தவராக இருந்தாலும் சரி, எந்த மாநிலத்தில் வசிக்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, மனிதனாக பிறந்துவிட்ட ஒருவன் அவன் வாழ்க்கைக்கு அர்த்தம் எதிலிருந்து வருகிறது அப்படின்னு சொன்னா அவன் வாழுகிற விதத்தை வைத்துத்தான். அந்த விதத்தில் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது எது அப்படின்னு சொன்னா, பிறருக்கு உபயோகமாக அவன் இருக்கிறானா, தன்னை போலவே பிறரை அவன் நினைக்கிறானா, தன்னலம் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவிற்கு பிறருடைய நலமும் முக்கியம் என்று அவன் கருதுகின்றானா அப்படிங்கிறதுல தான் அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது. அப்படி பிறருடைய நலனை முக்கியமாக கருத தொடங்கிவிட்டால் நாம் ஒரு நாளைக்கு பிறருக்கு ஒரு உதவியாவது செய்யாமல் நம் வாழ்க்கை இருக்காது. நம்முடைய வாழ்க்கையில நாம் இதை ஒரு கொள்கையாகவே வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உடம்பில் உயிர் இருக்கும் வரையில் ஒரு நாளைக்கு நான் ஒரு உபகாரமாவது செய்வேன் அப்படிங்கிறத ஒருத்தர் தன் கொள்கையாக வைத்துக் கொள்ள வேண்டும். உதவி உபகாரம் செய்வதற்கு காசு பணம் இருக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை, அவசியம் இல்லை.
காசு பணத்தால் செய்வதற்கு பெயர்தான் உதவி உபகாரம் என்று கிடையாது. தெருவில் நடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு முள் கிடக்கிறது, அந்த முள்ளை எடுத்து யார் காலிலும் அது குத்திவிடக்கூடாது என்று ஓரமாக போடுவது கூட நாம் செய்கிற ஒரு உதவி. முகவரி தெரியாமல் ஒருவர் தெருவிலே தேடி அலைந்து கொண்டு வருகிறார். அந்த முகவரி நமக்கு தெரியும் பட்சத்தில் அவருக்கு சரியாக வழிகாட்டுவது என்பதும் அவருக்கு நாம் செய்கிற ஒரு உதவி. இப்படி மனம் இருந்தால் காசு பணத்தை கடந்து நாம் உதவி செய்வதற்கு நிறைய காரண காரியங்கள் இந்த உலகத்திலே இருக்கின்றன. ஆகையினால உதவி செய்யணும்னாலே காசு பணம் வேணுங்கிற அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு உதவியாவது செய்வது என்பதை கொள்கையாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ 365 நாள் ஒரு வருடம். இந்த ஒரு வருடத்துல 365 உதவிகள் நீங்கள் செய்ததை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 366வது நாள் எழுதியதை அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கே உங்கள் மேல ஒரு பெரிய பிரியம் வரும். இவ்வளவு காரியங்களை நான் செய்தேனா, என்னால் இத்தனை பேருக்கு இவ்வளவு உதவ முடிந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேல் உங்களுக்கு பெருமை வரும், உங்கள் மேல் உங்களுக்கு பிரியம் வரும், உங்கள் மேல் உங்களுக்கு சந்தோஷம் வரும். இன்னும் சொல்ல போனால் இந்த ஆண்டு ஒரு நாளைக்கு 2 உதவி செய்வது அப்படின்னு சொல்லிட்டு அதை அதிகரித்து கொள்ள தூண்டும். அது ஒரு பெரிய சந்தோஷம், அது ஒரு பெரிய இன்பம். பிரத்தியார் நம்மை மதிப்பதை விட நம்மை நாம் மதிப்பது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப சுத்தமானது, அது ரொம்ப மதிப்பானது. ஏன்னா பிரத்தியார் பொய்யாக கூட நம்மை கருதி கொண்டு மதிக்கலாம், மிதிக்கலாம், ரெண்டும் செய்யலாம். ஆனா நாம ஒரு தப்பு பண்ணிட்டு நான் தப்பே பண்ணலைன்னு நம்மளால நினைக்க முடியாது. நம்மளுடைய குற்றம் இருக்கு இல்லையா, அது நம்மளை குத்தும். தன்னஞ்செறிவது பொய்யற்க. ஆகையினால நாம நிஜமா உண்மையா தூய்மையா இருந்தா மட்டும்தான் நம்மளால நம்ம பற்றி உயர்வாக நினைக்க முடியும். ஆக நாம் நம்மை பற்றி நினைப்பது ரொம்ப முக்கியம். அப்படி நினைக்கணும்னா நாம நிஜமா உண்மையா இருக்கணும். உண்மையா இருக்கிறதோட மட்டுமல்ல, உதவியாகவும் இருக்கணும். அப்போ டெய்லி ஒரு உபகாரமாவது செய்யணும். இதுதான் நல்ல வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுவான கருத்தை சொல்லி இருக்கிறார். சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் சொல்றார், தானங்கள் செய்யுங்கள், தானங்கள் உங்களுக்கு விமோச்சனம் தரும். நாம் காரணம் இல்லாமல் இந்த பூமியில் பிறக்கவில்லை, ஒரு காரண காரியத்தோடு தான் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்துல நம்மளை சுற்றி பாருங்களேன், கண்ணை விரித்து அப்படியே அகல திறந்து அப்படியே ஒரு சுற்றி ஒரு பார்வை பாருங்க. எத்தனை உயிரினங்கள், ஈ, எறும்பு, கொசு, ஈசல், பறவைகள், செடிகொடிகள், தாவரங்கள், எவ்வளவு உயிரினங்கள், அசைகின்ற எல்லாமே உயிரினம். இத்தனை உயிரினங்களுக்கு நடுவுல மனிதனாக நாம் பிறந்திருக்கிறோம். இந்த மனித பிறப்புக்கு என்ன ஒரு பெரிய சிறப்பு தெரியுமா? இப்ப நான் சொன்ன மற்ற எந்த உயிரினத்திற்கும் தன்னை பற்றியே தெரியாது. ஒரு கொசுவுக்கு தான் தான் கொசு தெரியாது. ஒரு ஆட்டிற்கோ மாட்டிற்கோ தான் தான் ஆடு மாடு தெரியாது. தனக்கு என்ன பேர் தெரியாது. தான் எங்கிருக்கிறோம், பூமி அப்படின்னு ஒன்று, அந்த பூமி மேல ஒரு நிலம், அந்த நிலத்துல நாம் இருக்கோம் தெரியாது. உணர்வால் வாழ்பவை அவை. பசிச்சா தேடி சாப்பிடும், தூக்கம் வந்தா தூங்கும். உடம்புல இருக்கக்கூடிய இயற்கையான அவஸ்தை வரும்பொழுது மலம் கழிக்கும், சிறுநீர் கழிக்கும், காமம் கொள்ளும், வலித்தால் கத்தும். இதை தாண்டி அதற்கு எதுவுமே தெரியாது. அதுக்கு மனம் அப்படிங்கிற ஒன்று கிடையாது. அதனால அதற்கு அறிவு அப்படிங்கிற ஒன்று தேவை கிடையாது. அனிச்சை தான் அதற்கு. இயற்கையாக அது உயிர் வாழ்வதற்கென்று சில விஷயங்களை அதனுடைய உடம்பில ஹார்மோன்களிலே இறைவன் உண்டாக்கி வைத்திருக்கிறான். அதெல்லாம் ஒரு டிசைன். அந்த டிசைன் படி அது இயங்குகிறது, அவ்வளவுதான். அதுக்கு மேல கிடையாது. ஆனால் மனித பிறப்புக்கு மட்டும்தான் தான் யார் அப்படிங்கிற கேள்வி, அதை தொட்டு தான் ஒரு மனித பிறப்பு, நான் தான் வாழ்வது பூமியிலே, தன்னை சுற்றி இருப்பவைகள் எல்லாம் உயிரினங்கள், ஒவ்வொரு உயிரினத்திற்கும் அடையாளம் தெரிந்து கொள்வதற்காக அதற்கு ஒரு பெயர். எல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒரே உயிர் அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட முடியாது. அதுல எது அது அப்படிங்கிறதுக்கு ஆடுனா ஆடு, மாடுனா மாடு, குதிரைன்னா யானைன்னா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பெயர். அப்புறம் அவைகளை பற்றின ஒரு பெரிய புரிதல், அவைகளை பற்றின ஒரு தெளிவு. அதுக்கப்புறம் இது மண், இது மேல ஆகாசம் இருக்கு, பஞ்சபூதங்கள் இருக்கு, நாம் அந்த பஞ்சபூதங்களால் தான் உயிர் வாழ்கிறோம் அப்படின்னு இத்தனையும் தெரிந்து கொள்ளுகிற ஒரு ஆறாவது அறிவு மனிதனுக்கு மட்டும்தான். அந்த மனித அறிவு இருக்கிறது, இந்த ஆறாவது அறிவு இருக்கிறதே, அந்த அறிவை கொண்டு நாம் சகலத்தையும் விளங்கி கொள்ளும் பொழுதுதான் நம்முடைய பிறப்பு இருக்கு இல்லையா, அந்த பிறப்பை பற்றின ஒரு தெளிவு நமக்கு உண்டாகிறது. அப்போ நமக்கு ஒரு பெரிய உண்மை தெரிய வருகிறது. பல ஜென்மங்கள் எடுத்துத்தான் நாம் இந்த உயர்ந்த இடத்திற்கு வந்திருக்கோம். நாமளும் புல்லாய் பிறந்திருக்கோம், பூண்டாய் பிறந்திருக்கோம், புழுவாய் பிறந்திருக்கோம், மிருகமாய் பிறந்திருக்கோம். ஒவ்வொரு கட்டமாக கடந்து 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 இந்த அரிய இந்த பெரிய இடத்திற்கு வந்திருக்கிறோம். இப்படி பெரிய இடத்திற்கு வந்திருப்பது எதற்கு தெரியுமா? இதை தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு இயற்கையோடு இயற்கையாக திரும்ப பிறக்காமல் இந்த மாதிரி உயிரினங்களாக ஆகிவிடாமல் நாம் ஒரு அசைவல் இருக்கோம். இப்போ நாம் அசைவற்ற ஒரு நித்திய இன்பத்தை அடைவதற்குத்தான். அதற்கு பெயர் என்ன? சொர்க்கம்னு சிலர் சொல்லுகிறார்கள், முக்தின்னு சிலர் சொல்லுகிறார்கள், மோட்சம்னு சிலர் சொல்லுகிறார்கள், விடுதலை அப்படின்னு சிலர் சொல்லுகிறார்கள், ஆத்மசாந்தி அப்படின்னு சிலர் சொல்லுகிறார்கள். இப்படி ஆளுக்கு ஒரு மொழிபெயர்ப்பு. அதுல இப்ப இதெல்லாம் நடக்கலைன்னா என்ன ஆகும்? நான் சொன்ன இத்தனை விஷயங்களும் தான் இந்த உயிரினுடைய லட்சியம், இந்த மனித பிறப்பு எதிர்நோக்க வேண்டியது. இப்ப இதெல்லாம் என்ன ஆகும்? திரும்ப போய் இந்த உலகத்துல பிறப்போம். திரும்ப நாம எந்த பிறப்பெடுப்போம் தெரியாது. புழுவா பிறந்தால் ஒரு பூச்சி வந்து அந்த புழுவை விழுங்கும், அந்த பூச்சியை பாம்பு வந்து விழுங்கும், அந்த பாம்பை கருடன் வந்து விழுங்கும், அந்த கருடனை வேடன் வந்து விழுங்குவான். ஆக ஒன்றுக்குள் ஒன்றாக அடங்கி தான் யார் என்பதே தெரியாதபடி வாழ்ந்து முடிவது அப்படிங்கிறது தான். அதுக்கு பிறகு திரும்ப மனித பிறப்பு ஏதோ ஒரு கட்டத்துல. ஆக இந்த பிறவி என்னும் பெருங்கடல், இந்த பெரும் கடல்ல நாம திரும்ப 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 உழன்று கொண்டே இருப்போம். கொஞ்சம் நடுநிலைமையோடு யோசித்தால் இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப இன்பமானதான்னு கேட்டால் யாரை கேட்டாலும் சரி, மிகப்பெரிய கோடீஸ்வரன் கிட்ட போய் கேட்டாலும் சரி, அம்பானி அதானி கிட்ட கேட்டாலும் சரி, இல்லைங்க எனக்கும் நிறைய பிரச்சனை இருக்கு, தீர்க்க முடியாத பிரச்சனைகள் நிறைய இருக்கு அப்படின்னு அவரும் சொல்லுவார். பூரண சந்தோஷத்தோடு இந்த உலகத்துல ஒருத்தர் கூட இல்லை. அதே மாதிரி வெறும் கஷ்டம், கஷ்டத்தை தவிர வேறு ஒண்ணுமே இல்லை அப்படின்னும் கிடையாது. ஆனா சிலர் விரக்தியில சொல்லுவாங்க, கடவுள் வந்து என்னை கஷ்டப்படுறதுக்குன்னு மட்டுமே படைத்திருக்கிறான் என்று அது விரக்தியில பேசுறது. அப்படி படைச்சிருந்தா அவர்களுக்கு சாப்பாடே கிடைக்காது, துணிமணியே கிடைக்காது, அவர்களால் பேச முடியாது, பார்க்க முடியாது, நடக்க முடியாது, இப்படி எத்தனையோ குறைபாடுகள் அவர்களுக்கு இருக்கும். அவர்கள் வந்து வெறுப்பின் உச்சியில் அப்படி பேசுகிறார்கள். அதே போல சந்தோஷம் அப்படின்றத பற்றியும் பேசுகின்றவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? ஆயிரக்கணக்கான கோடி இருக்குங்கிறதுனால சந்தோஷமா இருக்கான்னு கிடையாது. ஆக மொத்தத்தில் மனித வாழ்க்கை என்பது இன்பம் துன்பம் இரண்டும் கலந்த, நம் வசம் இல்லாத, அதன் போக்கிலே நம்மை இழுத்து கொண்டு போகிற ஒன்று. நாளைக்கு பொழுது விடிஞ்சா என்ன நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. நாளைக்கு பொழுது என்ன, இப்போ நான் பேசிட்டு இருக்கேன், அடுத்த நொடி என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது. அடுத்த நொடி என்ன நடக்கும் என்றே தெரியாத ஒரு வாழ்க்கையை தான் ஒவ்வொருத்தரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சொல்லப்போனால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற வார்த்தை கூட தவறு, இழுத்து செல்லப்பட்டு கொண்டிருக்கிறோம். போறவர்களும் போட்டோம் அப்படின்னு சொல்லி போய் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் ரொம்ப யோசிச்சா குழம்புறதுரா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து பொய்யான கனவுகளில் நாம் நம்மை வளர்த்து கொண்டு நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆக இந்த மனித வாழ்க்கை அப்படிங்கிறது கூட ரொம்ப அது வந்து அதாவது பிறப்பில் அது மேலானதாக இருக்கலாம், பூரணமான மகிழ்ச்சி அல்லது பூரணமான அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அப்போ இந்த மனித பிறப்பில இருந்து நாம் வந்து விடுதலை பெற்று நித்திய இன்பத்தை அடையணும் அப்படின்னு சொன்னா இந்த வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்னா, இந்த வாழ்க்கை தர்மம் மிகுந்த தானம் மிகுந்த வாழ்க்கையாக இருக்கணும். அப்பதான் இதிலிருந்து விடுபட முடியும். இப்போ தானத்தை தொட்டு தொடங்கினேன். இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த தானத்தை எத்தனை வகை அப்படின்னு சொல்லிட்டு விவரிச்சேன், அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் எந்தெந்த தானங்கள் நமக்கு எப்படிப்பட்ட சிறப்பை தருகிறது, எப்படிப்பட்ட விடுதலையை தருகிறது அப்படிங்கிறத தான் நாம் இனி பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக முதலில் அன்னதானம். இந்த அன்னதானம் ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட சிறப்பை தருகிறது, அவனுக்கு எப்படிப்பட்ட விடுதலையை தருகிறது, அவனுடைய கர்மாவை அது எந்த வகையில் போக்குகிறது, அவனுக்கு எப்படிப்பட்ட புண்ணியத்தை சேர்க்கிறது, மோட்சகதிக்கு செல்லுவதற்கு அது எவ்வளவு உதவியாக இருக்கிறது அப்படிங்கிறத நாம் சம்பவபூர்வமாக சிந்திப்போம். நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.